ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Dhana Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்து கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான வெங்காய தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த தொக்கு மட்டும் நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. ஒரு ஒரு நாள் நம்மளுக்கு லேசியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த தொக்கை நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னாலும் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இந்த தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், தோலோடவே ஒரு 8 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கடாய் வந்து சூடுபடுத்தி வச்சுருக்கேன். அதில் 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம், பூண்டு அதை போட்டு நம்ம நல்லா செவந்து வர அளவுக்கு இதை நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டு உரிக்க வேண்டிய அவசியம் இல்லை, தோலோடவே சேர்த்துக்கலாம். இப்போ இது லைட்டாக கலர் மாறி வரட்டும். இப்போ லைட்டாக கலர் மாறி வந்திருக்கு. இது கூட ஒரு 4 பெரிய வெங்காயத்தை நான் ரஃப்பாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும் வெங்காயத்தை. வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது வெங்காயம் சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ காரத்துக்கு நான் ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாவை சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வைக்கும்போது காம்போடு சேர்த்து ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்க்கும் போது காம்பு கிள்ளிட்டு இப்போ அந்த மிளகாவை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாவை கூட்ட குறைக்க செஞ்சுக்கலாம். கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த தொக்கு நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னா பாதி அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கலர் கொடுக்கும். நான் வந்து நார்மலான மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வதங்கி வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ இந்த தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இது முழுமையாக நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், ஆறட்டும். இப்போ நல்லா ஆறி இருக்கு. இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிறத எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இது கூட நம்ம மிளகாய் ஊற வச்ச சுடு தண்ணி இருக்கும், அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா விழுதாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் ஊற வச்ச சுடு தண்ணி இருக்கும்ல, அந்த தண்ணியை சேர்த்து நம்ம நல்லா விழுதாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ ஏதாவது சேர்த்திங்கன்னா அந்த புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா விழுதாக பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். இது இருக்கட்டும். இப்போ ஒரு அதே வதக்கின கடாயிலேயே 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடுகு, கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை நம்ம கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா தாளிப்பு பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை எல்லாமே நல்லா செவந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சிருக்க விழுதை வந்து இந்த எண்ணெயில் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தொக்குல நீங்கள் உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எண்ணெயிலேயே நல்லா சுருண்டு நல்லா இது எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் இந்த தொக்கு கெட்டு போகாமல் 3 மாதம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடலாம். இப்போ அப்படியே பாருங்கள், நல்லா சுருண்டு கலர் மாறி வருது. இப்போ எண்ணெயும் பாருங்கள் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்குது. இப்போ சூப்பராக நம்மளோட வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். நம்மளுக்கு லேசியாக இருக்கிற சமயத்தில் சுட சுட சாதம் மட்டும் வடித்து இந்த தொக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் தனா சமையலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.